kovai துடியலூரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக திமுக முப்பெரும் விழா மற்றும் 75ஆம் ஆண்டு பவள விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழா துடியலூர் திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ. ரவி கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் டி.பி. சுப்பிரமணியன், துடியலூர் பகுதி கழக செயலாளர் அருள்குமார், இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் பெரியார், அண்ணா, டாக்டர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் புஷ்பமணி அருள்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் ரேவதி, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமசாமி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பகுதி கழக நிர்வாகிகள் சதீஷ்குமார், சன் சோமு, மனோன்மணி, வட்ட கழக நிர்வாகிகள் ஆறுசாமி, ஆனந்தன், Vetriselvan, Arukkani, CTC Subramanian, driver Subramanian, Palanisamy, Vasu, TR Rajendran, Ravi, Chinnasamy, Selva ஆகியோரும் பங்கேற்றனர். மகளிரணியைச் சேர்ந்த சோபனா, கோமதி, தனபாகியம், லட்சுமி உள்ளிட்ட கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த விழாவினை இரண்டாவது வட்டக்கழக துணை செயலாளர் தமிழ்நிதி ஏற்பாடு செய்திருந்தார்.